natrinai padal. நெய்தல் பரதவர் துயில் பாடலின் விவரங்கள். திணை நெய்தல். துறை தோழி சிறைப்புறமாகச் சொல்லியது. பாடியவர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தெரியவில்லை. நெடுங்கடல் அலைத்த கொடுந் திமிர் பரதவர் குழுமீன் கொள்ளை அழி மணல் குவை மீன் நெய் அட்டிக் கிளிஞ்சல் பொத்திய சிறு தீ விளக்கில் துஞ்சும் நறுமலர்ப் புன்னை ஓங்கிய துறைவனொடு அன்னை தான் அறிந்தன்று இலரே பானாள் சேரிளம் பெண்டிர் சிறு சொல் நம்பி சுடுவான் போல நோக்கும் அடுபால் அன்ன என் பசலை மெய்யே. நெடிய கடலிலே சென்று வலைவீசி ஆங்குள்ள மீன்களை வருத்தி பிடித்த வளைந்த மீன்படகுகளையுடைய பரதமாக்கள் தாம் பிடித்து கொண்டு வந்த கொழுவிய மீன்களை நெகிழ்ச்சியையுடைய மணற்பரப்பிலே குவித்து மீன் கொழுப்பாலாகிய நெய்யை வார்த்துக் கிளிஞ்சலில் ஏற்றிய சிறிய சுடர்விளக்கினொளியிலே துயிலுகின்ற நறிய மலரையுடைய புன்னை மரங்கள் உயர்ந்த துறையனுடனே நாம் களவிலே புணர்ந்ததனை நம் அன்னைதான் முன்னரே அறிந்து வைத்தாளும் அல்லள். அங்ஙனமாக இரவு நடு யாமத்தில் நம்முடைய சேரியின் கணுள்ள அயலுறை மாதர் கூறும் குறிப்புரையாகிய இழிந்த சில சொற்களை விரும்பிக் கேட்டு கொதிக்கின்ற பால் போன்ற பசலை பரந்த என் மேனியை சுடுவது போல நோக்கா நிற்கும். இதனால் இனி இல்வயிற் செரிக்கும் போலும். natrinai padal தலைவியின் கவலையை விவரிக்கிறது. பரதவர் மீன் பிடித்து மணலில் குவிந்து மீன் நெய்யில் விளக்கேற்றி தூங்கும் கடற்கரை நிலம். தலைவியின் காதலை அன்னை அறியவில்லை. ஆனால் ஊரில் உள்ள பெண்கள் பேசும் சிறு பேச்சுகளை நம்பி தலைவியின் பசலை மேனியை அன்னை சுடுவது போல் பார்க்கிறாள். இதனால் தலைவி வீட்டில் சிறை வைக்கப்படலாம் என்ற அச்சம் தலைவிக்கு ஏற்படுகிறது.